குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சினால் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 12ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூலை 28ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 52 நாட்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 4-5 மாதமாக 3க்கும் 8க்கும் அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் நீச்ச நிலையில் இருந்தார். வருகின்ற ஜூன் 6ஆம் தேதி 12ஆம் இடத்தில் அமர இருக்கிறார். இந்த செவ்வாயினுடைய பயிற்சி கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கன்னி பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 6வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். கன்னிராசிக்குள் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்த நட்சத்திரம் 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் முதல் 2 பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக கன்னி ராசிக்காரர்கள் பாருங்க, அறிவில் சிறந்தவர்கள், ராஜதந்திரம் உடையவர்கள், அதிகம் படித்தவர்கள். அதே போல் கம்ப்யூட்டர், கணிதம், ஆடிட்டிங், தகவல் தொழில்நுட்பம் இது போன்ற துறைகளில் அதிகம் வந்து பாருங்கள் சாதிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் நாளுக்கு நாள் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் புதுமை விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம் கன்னி ராசிக்காரர்களை. பணத்தை தேடி அலைய மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள், பணம் இவர்களை தேடி வரும். அதே போல் நுணுக்கமான அறிவுடையவர்கள். அதே போல் இந்த கோபம், அவசரம் இதெல்லாம் பாருங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நாளும் இருக்காது. அதே போல் பாருங்கள் இந்த விவேகம் அதிகமுடையவர்கள் பாருங்கள் கன்னிராசிக்காரர்கள். எதையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்க போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். அதாவது நமது பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய். ஒரு மனிதனின் உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் யார் அப்படின்னா செவ்வாய் தாங்க. அதாவது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவர் இந்த செவ்வாய். ஒரு மனிதர் அதிகார பதவியில் மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருக்கணுங்க. அதாவது இன்னும் சொல்ல போனால் உயர்ந்த பதவியில், அதாவது நீதிபதியாகவோ இராணுவ தளபதியாகவோ ஒருவர் இருக்கணும் அப்படின்னா பாருங்கள் அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருந்தே தீர வேண்டும். அதே போல் முக்கியமாக யூனிஃபார்ம் சார்ந்த துறையில், அதாவது போலீஸு, இராணுவம், தீயணைப்பு துறை போன்ற யூனிஃபார்ம் சார்ந்த துறையில் ஒருவர் ஜொலிக்கணும் அப்படின்னா செவ்வாய் பலமாக இருப்பது அவசியம். அதே போல் பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் பாருங்கள் செவ்வாய் பகவான். எலக்ட்ரிக்கல், ரியல் எஸ்டேட்டு, விளையாட்டுத் துறையிலெல்லாம் ஒருவர் அதிகம் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. அதே போல் முக்கியமாக மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சையில் பாருங்கள் ஒருவர் நிபுணராக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் பலமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா செவ்வாய் இரத்தக்காரகன். அதே போல் ஒருவர் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், அதே போல் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்குன்னு அர்த்தங்க. அதே போல் செவ்வாய்க்கு வேறு பெயர்களும் உண்டு. மங்களன், குஜன், பௌமன் என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான்.
சரி, இந்த செவ்வாயினுடைய பயிற்சி கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்கள் 3க்கும் 8க்கும் அதிபதியான பாருங்கள், என்ன சொல்ல போனால் ராசி அடிப்படையில் அவர் பாவியாக வரக்கூடியவர். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே லாபஸ்தானத்தில் நீச்சமாக இருந்தார். அப்போ கெட்டவன் கெட்டான் கிட்டும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி பாருங்கள் ஒரு சில அதிர்ஷ்டங்களையும் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் பாருங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு 3ஆம் அதிபதி நீச்சமாக இருந்தார் லாபஸ்தானத்தில். அப்போ மனசில் கொஞ்சம் தைரியம் குறைஞ்சிருக்கோங்க ஒரு 4-5 மாதமாக. அதே போல் வேலையாட்களால் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கும். அதே போல் ஆபரண வகையில் வீட்டில் அழகு பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். அதே போல் எங்கே போனாலும் ஒரு தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருந்திருக்காங்க 3ஆம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால. அதாவது தகவல் தொழில்நுட்பத்துக்கு காரகம் உள்ளவர் 3ஆம் அதிபதி, அவர் நீச்சமாக இருந்ததுனால ஒரு சில தடைகள், பிரயாணம் சார்ந்த விஷயத்தெல்லாம் ஒரு சில தடைகள் இருந்திருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு 4-5 மாதமாக. அதே போல் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்கோம். அதே போல் 8ஆம் அதிபதி நீச்சமாக இருந்தார், ஒரு சிலருக்கு ஏதாவது கண்டாதி தோஷங்கள், அதே போல் திடீர் வழக்குகள், இது போன்ற ஒரு சில பிரச்சனைகளும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எதிரியும் ஒரு லாபத்தை கொடுத்துருக்கோம். ஏன்னா அவர் லாபஸ்தானத்தில் இருந்ததுனால உங்களுக்கு ஒரு சில செலவுகளை கொடுத்திருந்தாலும் அது லாபமாக முடிஞ்சிருக்கும், உங்களுக்கு அது அதிர்ஷ்டமாக முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு வராரு. மனசில் இருந்த பாருங்கள் ஒரு கஷ்டமெல்லாம் நீங்கி மனசில் ஒரு தைரியம்ங்கிறது வந்துடுங்க ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் இளைய சகோதரர்களுக்கு இருந்த பாதிப்பெல்லாம் விலகிடும் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் 3ஆம் அதிபதி உங்களுக்கு வேலையாட்களுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்துருங்க ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். ஏதாவது வீடு கட்டணும், இடம் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஏதாவது திடீர் செலவு பண்ணணும், பூமி சம்மந்தமாக ஏதாவது செலவு பண்ணணும் அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு செலவு பண்ணலாங்க. ஏன் அப்படின்னா பூமிக்காரகன் செவ்வாய் வந்து விரயஸ்தானத்தில் அமர்வதனால. அப்போ பாருங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 12க்கு போனாலும் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். ஏன் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாவிங்க, அவர் மறைஞ்சிருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தான் கொடுக்கும், ஒன்றும் கெடுதலை கொடுக்காது. அப்போ செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு போன பிறகு பாருங்கள் உங்களுக்கு பூமி சம்மந்தமாக ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் செவ்வாய் மறைவதனால பாருங்கள் உங்களுக்கு பாருங்கள் நல்ல ஒரு மாற்றம், எதிர்பாராத ஒரு யோகம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். பொதுவாக குரு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க கன்னிராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் கேது பகவான் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக ராசிக்குள்ளே இருந்தார். அவர் வந்து ராசியை விட்டு விலகி விட்டார். அதுவே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம். இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ 10ல் குரு, 7ல் சனி, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் தான் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் முக்கியமாக கணவன் மனைக்குள்ளே எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணுங்க 7ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அதே போல் சனி பகவான் பாருங்கள் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு கண்டக சனி காலம். அப்போ 7ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது கணவன் மனைக்குள்ளே பிரச்சனை வராமல் பார்த்துக்கணுங்க.
அதாவது இன்னும் சொல்ல போனால் 7ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும். அதே போல் சனி பாருங்கள் அந்நிய கிரகம், உங்கள் ராசியை பார்க்கறதுனால யாரெல்லாம் வெளிநாடு போகணும், வெளியூர் போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பொதுவாக சனி ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் மனைவி மக்களை பிரிந்து ஒரு முகந்தெரியாத இடத்துல போய் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு யோகமாக இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா சனி ராசியை பார்க்கும்பொழுது பாருங்கள் வேலைப்பளு, கொஞ்சம் வேலையில் அலைச்சல், அதே போல் பாருங்கள் உங்களுக்கு உத்தியோக ரீதியாக ஒரு நெருக்கடி, மேலதிகாரிகள் தொல்லை, இதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுனீங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வராது. பொதுவாக கண்டகசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு உத்தியோக இழப்பெல்லாம் வருங்க. ரொம்ப உஷாராக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் 10ஆம் இடத்துலையும் குரு இருக்கிறாரு. அதுவும் பாருங்கள் உங்களுக்கு பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்து உண்டுதம், இதெல்லாம் பாருங்கள் பழைய பாடலே சொல்லுது. அப்போ பதவி சார்ந்த விஷயத்தில், உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலலாம் கன்னிராசிக்காரர்கள் விழிப்பாக இருக்கணுங்க. குரு 10ஆம் இடத்துல இருக்கிற வரையும், குரு வந்து 10ஆம் இடத்துல 2026 ஜூன் வரையும் இருப்பார். அப்போ இந்த 2026 ஜூன் வரையுமே பாருங்கள் கன்னிராசிக்காரர்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பாருங்கள் உங்களுக்கு 12ஆம் இடத்துல ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து அமர இருக்கிறார். இந்த ஜூலை 20ஆம் தேதியிலிருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்கள் மட்டும் கன்னிராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். அது எந்த விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு 3ஆம் அதிபதி செவ்வாய் வந்து கேதுவை நோக்கி போகிறார். அந்த ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் இந்த 4 நாட்களும் செவ்வாயும் கேதுவும் ஒரே சாரத்தில் இருப்பாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 3ஆம் அதிபதி விரயஸ்தானத்தில் கேதுவோட பயணிப்பதனால வீட்டில் ஆபரணங்கள் வைக்கக்கூடாது. இந்த 4 நாட்களில் உங்களுக்கு வீட்டில் ஆபரணங்கள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விழிப்பாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதே போல் ஒரு வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறீங்கன்னா வேலையாட்கள் பாருங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பார்கள். வேலையாட்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் இந்த நாட்களில் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் விலை உயர்ந்த பொருள்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக வச்சுருக்கணுங்க. செல்போன்கள்லாம் ஏதாவது திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் இளைய சகோதரர்கள் உங்களுக்கு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது திடீர் பாருங்கள் நஷ்டங்கள், அவருக்கு ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே போல் செவ்வாய் பூமிக்காரகன், ஏதாவது பூமி சம்மந்தமாக ஏதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா முன்பணம் கொடுப்பதை தவிர்க்கணுங்க. இந்த ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரையும் ஒரு 4 நாட்கள். அப்போ செவ்வாய் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு போலீஸ்காரங்க, ஒரு மிலிட்ரிக்காரங்கிட்ட இந்த காலகட்டத்தில் பகை ஆகாதுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் செவ்வாய் வந்து 8ஆம் அதிபதி, இந்த காலகட்டத்தில் முக்கியமாக வண்டி வாகனத்தில் செல்வதை தவிர்க்கணும் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காத மாதிரி தெரியுங்க. இந்த 4 நாட்களும் பாருங்கள் ஒரு மன அழுத்தம், மன உளைச்சல், மன நெருக்கடி இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த 4 நாட்களும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். இந்த நாட்களில் பாருங்கள் எதிர்பாராத ஒரு வழக்குகள், எதிர்பாராத ஒரு பிரச்சனை, இது மாதிரியான ஏதோ ஒரு சில சங்கடங்கள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. விழிப்பாக இருக்கணுங்க. ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஜூலை 23ஆம் தேதி வரையும் கன்னிராசிக்காரர்கள் மேல் சொன்ன விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.